ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை பூத்த வண்ணம் புவி அனைத்தும் காத்தாளை மாதுளம் நிறத்தாளை அங்கையிற் பாசாங்குதம் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு நாளும் ஒரு தீங்கில்லையே. அம்மா பிறந்தது காஞ்சிபுரம், அசுரனை வதம் புரிய வந்தது தெய்வதானம். அசுரனை நீ கொன்று 300 மூங்கினில் முதல் மூங்கி உன்படுக்கை, 400 மூங்கினில் நடுமூங்கி உன்படுக்கை, உச்சி சடைதான் வகுந்து சடைக்கு ஒரு லிங்கம் வைத்து தபசு பண்ணும் வேளையிலே அப்பிச்சி மண்ணாடி உமை அஞ்சனமை போட்டு உமை கண்டுமே கொண்டு போனான். உமை கொண்டணைக்க மாட்டாமே அப்பிச்சி மண்ணாடி குடும்பத்தை சீர்குலையச் செய்தவளே. நீ சீர்குலையச் செய்ததினால் அப்பிச்சி மண்ணாடி உமை பொட்டியில் தான் அடைத்து லிங்கம்மாகேணி பாதாளம் தன்னருகையில் போட்டான். உன் பொட்டி மிதக்க தலையாத்து கோம்பையிலே தங்கமழை பெய்யுதங்கே, மூளையாத்து கோம்பையிலே முத்துமழை பெய்யுதங்கே, இருட்டாரும் வரட்டாரும் ஏகமாய் வெள்ளம் வந்து கேணி நிறையுதம்மா உன்னுடைய பொட்டி தானா மிதக்குதங்கே. சுத்துது பொட்டி சுழலுது பொட்டி தாண்டுது பொட்டி தவ்வாளம் தான் போட்டு வருகுது கீழ்திசையில் அன்னகாமு பொட்டி தருகுது மூங்கில் பண்ணை. அம்மா கருணாக ரூபம் கொண்டு தங்கினாள் புற்றுக்கண்ணில் உமக்கு ஈனா கிடேரி இளங்கிடரி பால் கொடுக்க, காராமணி கிடேரி கண்ணுக்குட்டி பால் கொடுக்க, அந்த மாட்டை சரிபார்த்தான் மகாபாவி கம்பளத்தான். வருகுது கீழ்திசையில் அன்னகாமுக்கு வகையுடனே பால் கொடுக்க அந்த மாட்டை அடித்தானாம் மகாபாவி கம்பளத்தான். அவனை கண்ணும் தெரியாமே கபோதியாய் வைத்தவளே. அவர் மூவரும் தான் வணங்க கண் வெளிச்சம் தான் கொடுத்து வீடு கட்டி வையும் என்றுரைக்க உமக்கு ஒத்த புளிய மரம் ஒரு குறுக்கம் காரக்கட்டு காரக்கட்டு வீடு உன்னுடைய வாசலிலே கண்ணுக்குட்டி மேதொழுவு உள்ளே உரக்கிணறு உன்னுடைய வாசலிலே நெய்க்கிணறு நித்த நித்தம் நெய் விளக்கு நீதி விளங்குதங்கே. தென்னங்கிடுகளாம் திருவாட்சி மண்டபமாம் வரங்குடுப்பைன்னு சொல்லி வருகுதம்மா ஸ்ரீவசனம். உம்மை வழிபடுவோர் இல்லடம் பூமி இருக்கும் அந்த தாவளத்தில் கட்டுமனையும் கனத்ததோர் அரமனையில் ஏவல் பில்லி சூனியங்கள் அணுகாமல் கண்ணேறு நாவேறு காலேறு அணுகாமல் பேயும் பிசாசு பெருங்காத்தணுகாமல் உடலில் நோய் நொடி விடிவிடை இல்லாமல் குடும்ப சேவம் வந்து சகல ஐஸ்வர்யம் வந்து லட்படாட்டம் வந்து குழந்தைகளுக்கு வித்யா பலம் வந்து மால மாங்கல்ய பலம் வந்து காத்து ரட்சித்தல்லவனும் குலதெய்வ அனுகிரகம் வந்து காத்து ரட்சித்தல்லவனும். ஓம் ஸ்ரீ மூங்கிலணை காமாட்சி உமையவனுடைய காவல். எந்திரபலம் ததேவா மந்திரபலம் ததேவா மூங்கிலணை காமாட்சி அனுகிரக பிராப்தி தாதேவா.